ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
என் இனிய காவலனே காதலனே அத்தியாயம் இரண்டு. சித்ரா கூறியதை கேட்டு நேரே மற்றொரு தோழியான ஹேமாவினை காண வந்தாள் அமிழ்தினி. வந்தவள் தலை குனிந்து கொண்டு அழுது கொண்டிருந்தவளின் கன்னத்தை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவள் பல்லை கடித்து கொண்டு, இப்ப எதுக்குடி அழற? அழுதா எல்லாம் சரியாகிடுமா? ஹேமா என அழுத்தமாய் அவளது நாமத்தை கூறிட அதில் கன்னம் தொட்ட கண்ணீருடன் நிமிர்ந்து பார்த்த ஹேமா,
பயமா இருக்கு அமிழ். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, வேண்டான்னு. ஆனால் அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு கூட அவன் சொன்ன இடத்துக்கு வரலேனா நேராக எங்கள் அப்பா கிட்ட போய் என்னை லவ் பண்ணுறதா சொல்லிடுவேன்னு மிரட்டுறாண்டி. எங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவன் மட்டும் அப்படி சொல்லிட்டானா அவ்வளோதாண்டி, என்னை படிக்கவே விட மாட்டாங்கடி
என தனது தந்தையை எண்ணி பயம் கொண்டவளாய் அழுதாள் ஹேமா. அதில் எரிச்சலடைந்த அமிழ்தினி உதட்டை மடக்கி யோசிக்க அடுத்த நொடி தோழியை கூர்மையாக பார்த்தவள் ஒரு முடிவுடன், அவனுக்கு ஃபோன் போட்டு எப்போ எங்க வரணும்னு கேளு என கூறியவளை விழி விரித்து பார்த்த சித்ரா, ஹே என்ன சொல்ற? அவனை பார்க்க போக சொல்றியா? ஆமா சித்ரா, இப்படியே பயந்துட்டு இருந்தா அவன் இன்னும் தான் ஏறி மிதிப்பான். சொல்றத செய் ஹேமா, அவனுக்கு ஃபோன் போட்டு எப்ப வரணும்னு கேளு
என கூறிய அமிழ்தினியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தனது கைபேசியை எடுத்து தனக்கு தொல்லை செய்தவனுக்கு அழைத்து விவரம் கேட்கலானாள். அதன்படி மதிய உணவு இடைவெளியின் போது அமிழ்தினி, சித்ரா மற்றும் ஹேமா மூவரும் அந்த தொல்லைக்காரன் கூறிய இடத்திற்கு சென்றனர். அவன் கூறியிருந்தது ஒரு பூங்கா. அங்குதான் ஹேமாவை வரச் சொல்லியிருந்தான். அவர்கள் வந்த சிறிது நேரம் கழித்து அவனும் வந்தான். வந்தவன் ஹேமாவோடு கூட இரண்டு பேர் இருப்பதை புருவம் சுருக்கி பார்த்தவன் யோசித்தவாறே அவர்களை நெருங்கி,
என்ன ஹேமா, உன்னை மட்டும் வர சொன்னா கூட ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்க என கேலியாய் கேட்டவனை முகம் இறுக பார்த்த அமிழ்தினி, இங்க பாருங்க, ஹேமா தான் உங்களை பிடிக்கலன்னு சொல்றாளே, ஏன் புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப அவளை டார்ச்சர் பண்றீங்க என தன்மையாகவே கேள்வியினை கேட்டு வைத்தாள். ஹேய், நீ என்ன அவளுக்கு தூதா? எதுவா இருந்தாலும் அவ ஏன் கிட்ட பேசிக்கட்டும். உங்களை எல்லாம் யார் வர சொன்னது? அவ தான் அறிவில்லாம கூப்பிட்டானா நீங்களும் வெக்கமே இல்லாம வந்துருவீங்களா? முதல்ல கிளம்புங்க, எங்க பர்சனல் விஷயத்த நாங்க பேசிக்கிறோம் என அமிழ்தினியையும் சித்ராவையும் வெளிப்படையாகவே திட்டி தீர்த்தான் அந்த ஆடவன். அவனது கூற்றில் கடுப்பான அமிழ்தினி விட்டாள் ஒரு அறை அவனுக்கு. நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன ஓவரா பேசிட்டே போற? ஹா, அவளே உன்னை வேண்டான்னு சொல்றா, இதுல சாரு பர்சனலா பேச போறாராம். திமிர பாரு ராஸ்கல், உன்னாலதான் அவ தினமும் அழறாடா. நீ பண்ற டார்ச்சரை அவளால தாங்க முடியல. இப்பவாச்சும் புரியுதா? நீ இப்படி தொல்லை பண்ணிட்டே இருந்தா அவ எப்படிடா படிப்பா? என்னமோ அவங்க அப்பா கிட்ட போய் அவளை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல போறேன்னு சொன்னியாமே, என்ன ஹீரோயிசம் காட்டுறியா? நீ பாட்டுக்கு திமிர் எடுத்து ஏதாவது பண்ணி வைப்ப, அதுக்கு பலியாடு அவதானே ஆகணும். பிடிக்கலனா விட்டுருடா, அதுக்கு அவளோட லைஃபை ஸ்பாயில் பண்ணிடாத என கோபத்தில் ஆரம்பித்து ஆதங்கமாய் கூறியவளை முகம் சிவக்க பார்த்த அந்த ஆடவன் குனிந்த தலை நிமிராது, சாரி ஹேமா, இனி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் என கூறிவிட்டு வெளியேறிவிட்டான். பெருமூச்சை விட்டவள் திரும்பி தோழிகளை பார்க்க சித்ராவோ இவளை முறைத்து கொண்டிருந்தாள். ஹேமாவோ இவளையே மிரட்சியுடன் பார்த்து வைத்தாள். புரியாத தோழிகளை நோக்கி, என்னங்கடி என்னையே பார்க்குறீங்க என இலகுவாய் கேட்டு வைத்த அமிழ்தினியை சித்ரா பட் பட் என்று தோளிலேயே அடித்தாள். வலி தாங்காது தேய்த்து கொண்டே, ஹே ஏண்டி அடிக்கிற? பின்ன நீ பண்ண காரியத்துக்கு கொஞ்சம் சொல்றியா? அவனை எதுக்கடி அடிச்ச? நாளைக்கு அவன் உன்னை ஏதாவது பண்ணா என்ன செய்வ? லூசு. ஹலோ, எங்களுக்கு கமிஷனரையே தெரியும். ஆமா கிழியும், மூஞ்சிய பாரு, எரும மாடு. ஆமா அமிழ், நீ அவனை அப்படி அடிச்சிருக்க கூடாது, பாவம் அவன் என முகத்தில் வேதனை பொங்க கூறியவளை இம்முறை சித்ராவும் அமிழும் ஒருவருக்கொருவர் பார்த்துவிட்டு, என்னம்மா ஃபீலிங்ஸா, கொன்னுடுவேன் உன்னை என இருவரும் விரல் நீட்டி எச்சரித்தனர். அப்படியே வெளிவந்தவர்களின் முன் சாய்கரன் யாருடனோ போனில் பேசியவாறு நின்றிருந்தான். அவனை கண்ட சித்ரா பதறியவாறு அமிழ்தினியின் தோளினை சுரண்டி, அமிழ் உங்க வீடுடி என சாய்கரனை பார்த்து கூற, அதில் திரும்பி அவனை பார்த்து அதிர்ந்தவள், ஆ இல்லடி, இது பக்கத்து வீடு. ஐயையோ, இப்ப என்ன செய்வேன்? போச்சு, வீட்டில் நல்ல பாம்பு மாதிரி பொட்டிக்குள்ள அடங்கியிருப்பேன். இப்படி ஊர் திரியிறத பார்த்தாருனா அவ்வளோதாண்டி என கைகளை பிசைந்தவாறு நின்றிருந்தவளை நமட்டு சிரிப்புடன் ஏறிட்ட ஹேமா, அப்போ பாம்புக்கு பால் வாக்குறாங்கன்னு சரியா சொல்ற என்றதில் பல்லை கடித்து அவளது முதுகிலேயே முத்தினாள் அமிழ்தினி. சாவடிச்சிருவேன் உன்னை, ஒரு ஃப்ளோல சொன்னா அதையே வச்சு கிண்டல் பண்ணுவியா என சினுங்கினாள். அச்சமயம் திரும்பி இவர்களை பார்த்த சாய்கரனை கண்டதும் சட்டென அருகே இருந்த செடி அருகே மறைந்து கொண்டனர். மூவரும் ஒரு செடியில் தங்களது உடலை கஷ்டப்பட்டு மறைத்து கொண்டு நின்றிருந்தனர். அதனை கண்டு கொண்ட சாய்கரன் தலையில் அடித்து கொண்டு அவர்களை நோக்கி வந்தவன், செடிக்கு பின்னாடி நீங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா, இல்ல செடியை உங்களுக்கு முன்னாடி ஒளிச்சு வச்சிருக்கீங்களான்னு தான் தெரியல என நக்கல் தோணியில் கூறியவனின் குரலில் அதிர்ந்து போன மூவரும் வெளிரிய முகத்தோடு வெளியே வர, அப்போது சித்ரா அமிழ்தினியின் காதருகே காமெடி பண்ணிட்டாராண்டி, சிரிச்சுக்கோ என்றிட திரும்பி அவளை முறைத்த அமிழ்தினியை நோக்கி, அதுக்குள்ள என்ன ரகசியம் அங்க என சற்று குரல் உயர்த்தி கேட்ட சாய்கரனை திரும்பி அப்பாவியாய் பார்த்து வைத்தவள், அது நீங்க சொன்னதுல காமெடி கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு இந்த பொண்ணு சொல்றா என சித்ராவை கை காட்டிட இப்போது மூவரையும் தாடை இறுக பார்த்தவன் பல்லை நர நரவென கடித்தான். உன்ன எல்லாம் அவனை சொல்லணும் முதல்ல என அமிழ்தினியை நோக்கி கூறிக்கொண்டிருந்த வேளையில்தான் அச்சம்பவம் நடந்தேறியது. அமிழ் சற்று முன்னர் அறைந்த அந்த ஆடவன் ஆசிட் முட்டையினை தன்னை அறைந்த கோபத்தில் அமிழ்தினியை நோக்கி வீசியிருந்தான். அமிழ்தினிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் கண்ணாடியின் வழியே அந்த ஆடவன் முட்டையை கரத்தில் வைத்து தூக்கும் போதே பார்த்துவிட்ட சாய்கரன் நொடி நேரத்தில் அவளை தன்புறம் இழுத்திருந்தான். இருந்தும் ஆசிட் முட்டை அவள் பின்னாடி இருந்த பூங்காவின் சுற்றுச்சுவரில் பட்டு அவள் கரத்தில் சில துளிகள் தெரித்து விட்டிருந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்துவிட்ட சம்பவத்தில் அனைவரும் அதிர்ந்து போயினர். முதலில் சுதாரித்த சாய்கரன் அருகே இருந்த கல் ஒன்றினை எடுத்துக்கொண்டு அவனை நோக்கி ஓடிச் சென்று சரியாக அவனது தலையினை குறிபார்த்து வீசினான். அவனது குறி தவறாது அந்த ஆடவனின் தலையை பதம் பார்த்திட அதில் தடுமாறி வண்டியோடு கீழே சறுக்கிக் கொண்டே விழுந்தான். கரத்தை உதறியவாறு முகம் இறுக அவனை நோக்கிச் சென்ற சாய்கரன் அவனது சட்டையினை இழுத்து தூக்கி பிடித்தவாறு பளார் பளார் என்று நான்கு அறைகள் கொடுத்தவனுக்கு மனம் ஆறவே இல்லை. தான் மட்டும் கவனிக்காவிடில் இந்நேரம் அமிழ்தினியின் முகம் நினைக்கவே பயமாக இருந்தது அவனுக்கு. கூடவே மனக்கண்ணில் அவனுக்கு இன்னொரு முகமும் வந்து சென்றது. கண்களை இறுக மூடி தன்னை சமன்படுத்திக் கொண்டவன் அவனை மீண்டும் அறைந்து, ஷாஸ்கல், எதுக்குடா அப்படி பண்ண என சீறிட, சார் சார் விட்டுருங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் சார். என்ன தெரியாம பண்ணிட்டியா? எவ்வளோ தைரியம் இருந்தா போலீஸ் இருக்கும் போதே இப்படி நடந்துப்ப, உன்னை எல்லாம் பொறுக்கி என கண்ட மேனிக்கு திட்டியவன் அவனிடம் ஏதும் கேட்காது தன்னுடன் வந்த ஏட்டுடன் ஸ்டேஷனிற்கு அனுப்பி வைத்தான். பின் அமிழ்தினியிடம் பதறியவாறு விரைந்து வந்தவன் அவளிடம், அமிழ் வா, உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் என கைப்பிடித்து அழைத்திட வலியில் முகம் சுருங்கினாலும் பல்லை கடித்து கொண்டு பொறுத்து கொண்டவள் தான் வாய்விட்டு அழுதால் தன் தோழிகள் இன்னும் பயந்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு, இல்ல பரவாயில்ல என வலியில் நலிந்து ஒலித்தது அவளது குரல். தோழிகள் இருவரும் அழ, அமிழ் போடி ப்ளீஸ், எப்படி தெரிச்சிருக்கு பாரு கையில, ஹாஸ்பிட்டல் போடி என அழுதவாறே அவளை கைப்பிடித்து சாய்கரனின் ஜீப்பில் ஏற்றிவிட்டனர். திரும்பி அவ்விருவரையும் கேள்வியாய் பார்க்க அதை உணர்ந்து கொண்டவர்கள், நாங்க ஆட்டோல போய்க்கிறோம் சார், நீங்க அவளை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, அவளுக்கு என்னன்னு பாருங்க என கூறிய சித்ராவிடம் சிறு தலையசைப்பை தந்தவன் வண்டியை மருத்துவமனை நோக்கி விட்டான். அவளை அனுமதித்த அறைக்கு வெளியே இருந்தவனுக்கு இன்னும் நடந்த நிகழ்விலிருந்து மீள முடியவில்லை. அவனும் எத்தனையோ கேஸ்களை பார்த்திருக்கிறான் தான். ஆனால் தன் குடும்ப ஆள் என வரும்போது துடிப்பது இயல்புதானே. இரு கரங்களுக்குள் கைபேசியினை வைத்து அதனை சுற்றி கொண்டிருந்தவனின் முன் வேகமாய் வந்து நின்றான் அவன். ஆதிதேவன் நண்பனை கண்டதும் நிதானமாக எழுந்தவன் பெருமூச்சை விட்டு, ஜஸ்ட் மிஸ், இல்லைனா ஆள் அடையாளமே தெரிஞ்சிருக்க மாட்டாடா என கூறியவன் அவனது தோள் தட்டி அனுப்பினான் அறைக்குள். முகம் இறுகி போய் கிடந்தது ஆதிதேவனுக்கு.
கழுத்து நரம்புகள் வேறு புடைத்து கொண்டு தெரிய அழுத்தமான காலடிகளுடன் உள்நுழைந்தவன் கண்டது கரத்தினை பிடித்து கொண்டு வலியில் முகம் சுருங்கி இருந்தவளைத்தான். அவளை நெருங்கிய ஆதிதேவனது ஷூ அணிந்த பாதங்களைத்தான் அமிழ்தினி முதலில் பார்த்தது. அதிலேயே அவளது உடல் சற்று நடுக்கம் கொண்டது. கண்களை மூடி திறந்து மெதுவாய் அவனை ஏறிட்டு பார்க்க இதற்காகவே காத்திருந்தது போல கூர் விழிகளால் அவளை அளவிட்டவன் உதட்டை மடக்கி ஃபிட்டான் ஒரு அறை. முணுக்கென்று கண்ணீர் வந்தாலும் அப்போதும் கூட அவள் அசராது அப்படியே அமர்ந்திருந்தாள். அதில் உடல் தளர்ந்த ஆதிதேவன் அவளை நெருங்கி அமர்ந்து நெற்றியோடு நெற்றி முட்டி கண்களை மூடிக்கொண்டான். சாய்கரன் அவளை மருத்துவமனையில் அனுமதித்துவிட்ட அடுத்த நொடி அழைத்தது ஆதிதேவனிற்குத்தான். விஷயம் கேள்விப்பட்டதும் ஆதிதேவன் பதறிவிட்டான். உண்மையில் அவனது உயிர் துடிப்பு அவள்தானே, பின்னே பதறத்தானே செய்யும். ஆம், ஆதிதேவனும் அமிழ்தினியும் ஒருவருக்கொருவர் காதலிக்கின்றார்கள் பல வருடங்களாக. அவன் மிகப்பெரிய பலமாக எண்ணுவது தான் அணியும் காக்கி சட்டையினைத்தான். அதை அணியும் போதே அவனுக்குள் ஒரு வெறியும் தாகமும் வந்துவிடும். எத்தனை கேஸ்களை முடித்து வைத்தாலும் போதாது, இன்னும் வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன் ஆதிதேவன். அதே போல அவனது மிகப்பெரிய பலவீனம் அமிழ்தினி, அவனுக்கு அணி. அவளை காதலி போலெல்லாம் அவன் நடத்தியது இல்லை. அவனை பொறுத்தவரை இந்த ஜென்மத்தில் அவனுக்கு அவள்தான் மனைவி. அதுபோல்தான் அவன் அவளை தன் மனதில் ஆழ பதித்துள்ளான். இதுவரையில் யாருக்கும் இவர்களது விடயம் தெரியாது, சாய்கரனை தவிர்த்து. அதுவும் இவன் கூறியதால் மட்டுமேதான். பதறியடித்து ஓடி வந்தவனுக்கு ஆத்திரம் தலையில் ஏறி அமர்ந்து கொண்டது. அதனால்தான் சற்றும் யோசிக்காது அறைந்து விட்டான். அவன் வந்ததும் அறைவான் என அவளும் எதிர்பார்த்ததுதான். ஏனெனில் பல சமயங்களில் இப்படித்தான் அவள் ஏதாவது செய்யப்போய் அது அவனை நிதானம் இழக்கச் செய்து இறுதியில் அவளை அறைந்து விடுவான். பின் அதற்கும் சேர்த்து அவன் வருந்துவான். இதோ இப்போதும் அவள் நெற்றி முட்டி அமர்ந்திருந்தவனுக்கு மூச்சு வாங்கியது. இதயம் படபடவென அடித்து கொண்டதில் எதையும் யோசிக்கவே மாட்டியா என அவன் குரல் நிதானமாக வந்தாலும் அதற்கு பின்னால் இருந்த வலியினை அவளால் உணர முடிந்தது.
அவள் பதில் கூறாது இருக்கவும் கண்களை திறந்து அவளை பார்த்தவன், சொல்லடி, யோசிக்கவே மாட்டியா? சாய் மட்டும் இல்லேனா என்ன ஆகியிருக்கும்? போடி என நலிந்து ஒலித்தது அவன் குரல். அவளும் இதனை எதிர்பார்க்கவில்லை தானே. இன்னுமே நடுக்கம் இருந்தது அவளது மேனியில். தான் உடைந்தால் நிச்சயம் தன்னவன் உடைந்து விடுவான் என எண்ணி இருந்தவளுக்கு என்ன முயன்றும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. தோழிகள் பயந்து விடுவார்கள் என எண்ணி வலியை பொறுத்து கொண்டவளுக்கு தன்னவன் முன் எதையும் மறைக்க முடியவில்லை. அவனது நெஞ்சில் சாய்ந்து அழுதவள் உதடு துடிக்க நிமிர்ந்து அவன் முகம் பார்த்து, வலிக்குது தேவன் என கதறிவிட்டாள். அவளது அழுகையில் அவனுக்கு இரத்த கண்ணீரே வந்துவிட்டது. முதுகினை நீவி விட்டவாறு இருந்தவன், அழாதடி, பெயின் கில்லர் கொடுத்தாங்களா? ம், ஆசிட் பட்டதும் எப்படி தெரியுமா வலிச்சது என விசும்பியவளை இறுக அணைத்து கொண்டவனுக்கு வேதனையாக இருந்தது. அப்போது கதவு திறக்கும் ஓசையில் இருவரும் திரும்பி பார்த்தனர். தொடரும்.